முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னாMGRஅவர்கள் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் முன்னிட்டு மந்தக்கரை அன்னாரது முழு திருவுரை சிலைக்கு விழுப்புரம் வடக்கு தெற்கு நகர கழக செயலாளர்கள் மணிகண்டன், இளையராஜா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொகுதி பொறுப்பாளர் ஆதவன் முத்துமுருகன், நகரத் தலைவர் சிவா, நிர்வாகிகள் சீனிவாசன், பிரபு, செல்வா, சூர்யா, கண்ணன், கணேசன், வளவனூர் பேரூர் கழக செயலாளர் யுவராஜா, விழுப்புரம் வடக்கு தெற்கு பொருளாளர்கள் உதயா, ஆனந்த, நகர கழக துணை செயலாளர் ரமணா, வெங்கடேசன், கண்ணபிரான், வேம்பு மயிலப்பன், ராஜேந்திரன், கோலியனூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் கிருஷ்ணன், வெங்கடேசன், பிரதிநிதி கார்த்தி, வடக்கு நகர அணி நிர்வாகிகள் கணேஷ், கார்த்தி பாபு, சுமதி, நித்யா, செல்வா, ராஜி, மணிகண்டன், அங்காளன், வார்டு செயலாளர் சுந்தரபாண்டி குமார், வளவனூர் ரமேஷ், மயிலப்பன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.